தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் ஆமென். எங்கள் அன்பான கடவுளே, உம்மை போற்றி புகழுகிறோம், தாழ்மையோடு ஆராதிக்கிறோம். அப்பா, இந்த நாளில் மனமுருகி எங்களை அன்போடு ஏற்றுக்கொள்ளுகின்ற கடவுள் நீர், தகப்பன் நீர் என்பதை நாங்கள் உணர்ந்து உம் திருமுன் உமது தாழ் பணிகிறோம். பாவ நிலைகளிலே ஆண்டவரை பற்றி கொண்டு இந்த உலக இயல்புகளில் எங்களையே இழந்து கொண்டிருக்கிற எங்கள் மீது உம்முடைய பேர் இரக்கத்தை பொழிந்தருளும். நீரே எங்கள் தகப்பன், நாங்கள் உம்முடைய பிள்ளைகள். ஆண்டவரே, இதை அதிகம் அதிகமாய் உம்முடைய வார்த்தைகள் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்ற வேளைகளில் நாங்கள் உணர்ந்து கொள்ளுகிறோம். உம்முடைய கரங்கள் எங்களை பற்றி கொண்டு வழி நடத்துகின்ற வேளைகளில் உணர்ந்து கொள்ளுகிறோம். உலகமோ எங்களை அழிவுக்கு இட்டுச் செல்லுகிறது, உம்முடைய பேர் அன்போ எங்களை வாழ்வுக்கு இட்டுச் செல்லுகிறது. எங்களை ஏற்றுக்கொள்ளும், எங்களை தொடர்ந்து வழி நடத்தும். இயேசுவின் பெயரால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம், பதினைந்தாம் அதிகாரம் இருபதாவது வசனம். ஊதாரி மைந்தன் புறப்பட்டு தம் தந்தையிடம் வந்தார். தொலையில் வந்து கொண்டிருந்த போதே அவர் தந்தை அவரை கண்டு பரிவு கொண்டு ஓடிப்போய் அவரை கட்டி தழுவி முத்தமிட்டார். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இயேசுவில் அன்பான சகோதரனே, சகோதரியே, உனக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். அன்பிற்குரியவர்களே, ரோமையருக்கு எழுதப்பட்ட திருமுகம் ஐந்தாவது அதிகாரம் இருபதாவது வசனம் நமக்கு மிக தெளிவாக கடவுளுடைய அன்பை பற்றி சொல்லுகிறது. நம்மை பொறுத்த மட்டிலே கடவுள் அன்பு எப்படி உள்ளது என்றால், குற்றம் செய்ய வாய்ப்பு பெருகும்படி சட்டம் இடையில் நுழைந்தது. ஆனால் பாவம் பெருகிய இடத்தில் அருள் பொங்கி வழிந்தது. நாம் தான் பாவம் செய்கிறோம். பலவீனர்களாக இருப்பதிலே நாம் அப்படியே விழுந்து போய் விடுகிறோம். ஆனால் கடவுள் என்ன செய்கிறார்? எசாயா புத்தகத்திலே நாற்பத்தி ஒன்பது பதினைந்திலே நாம் வாசிக்கிறோம், அவருடைய அன்பினால் நம்மை நிரப்புகிறார்.
அவருடைய அன்பினால் நம்மை நிரப்புகிறார். நான் உள்ளங்கையில் உங்களை பொறித்து வைத்துள்ளேன் என்று சொல்லுகிறார். அத்தனை அன்பு கொண்ட கடவுள் இன்றைய வாசகத்திலே சொல்லுகிறார், பாவியாக தந்தையை விட்டு பிரிந்து மிகுந்த அவமதிப்புக்கு தந்தையை ஆளாக்கி அந்த மகன் திரும்பி வரும் பொழுது அவனை கண்டவுடனே சென்று ஆறத் தழுவி முத்தமிடுகிறார். உங்களையும் கடவுள் அப்படி செய்கிறார். பாவியாகிய என்னையும் கடவுள் அரவணைத்துக் கொள்ளுகிறார். God bless you. Praise the Lord.